பாவம் நீக்கி ரட்சிக்க வந்த தெய்வமுங்க உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார், உன்னை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். அல்லேலூயா.
பிள்ளைகளுடைய நடன காட்சியை பார்த்தீர்கள். இந்த தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு நாட்களிலே கண்ணீரோடு, துக்கத்தோடு, கவலையோடு இருந்தோம். யார் எங்கள் வாழ்க்கையிலே மாறுதலை உண்டு பண்ணுவார்கள் என்ற பிரச்சனையோடு இருந்தோம். இந்த கர்த்தராகிய நாங்கள் அறிவிக்கிற இந்த தேவனாகிய கர்த்தரை எங்கள் உள்ளத்தில் விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில மாறுதலை உண்டு பண்ணியிருக்கிறார். உங்கள் மத்தியிலே ஆபேல் என்கின்ற ஒரு சகோதரன் வந்திருக்கிறார். அவர் சாட்சி சொல்லுவார். மாந்திரிகத்தினாலே சரீரம் முழுவதும் தொலை போல விழுந்து ரத்தமும் சீயும் வடிந்து கொண்டிருந்த இவருடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்தார். இந்த சாட்சியை கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
நான் கழனியில் ஒரு நாள் வேலை செய்துன்னு இருக்கும்போது வண்டு வந்து என் காலில் அடிச்சுது. வண்டு வந்து காலில் அடிச்சுது. என் காலில் அடித்த உடனே கொஞ்ச நேரம் சென்று எரிய ஆரம்பிச்சுது. என்ன எரியுது அப்படின்னு சொல்லிட்டு போய் தண்ணி ஊற்றி கழுவுறேன், திரும்ப எரியுது. என்னால் வேலை செய்ய முடியல. தண்ணியில் போய் முழுசாக விழுந்து எழுந்துறேன், அப்பயே எரியுது. வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தால் வீட்டை வந்தால் ரொம்ப எரிச்சலும் தாங்க முடியல. உடனே டாக்டராண்ட போனோம். டாக்டராண்ட போனதுக்கு அவர் குத்தி பார்க்குறாரு, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு வண்டு தாங்க கடிச்சுது அப்படின்ற வண்டு தான் வந்து அடிச்சுட்டு போச்சு வேகமா, ஆனால் எரிஞ்சு நேக்குது அதுல இருந்துன்னு சொல்கிறேன். அவர் என்ன பண்ணாரு, என்னால் முடியாதுப்பா, நீங்கள் வேற ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போயிடுங்க அப்படின்றாரு. ஏன்னா பாண்டிச்சேரிக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. பாண்டிச்சேரி இட்டுன்னு போன உடனே ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சு ஹோல்ஸ் இந்த காலில் இருந்து அப்படியே அப்படியே ஒரு விரல் அப்படியே விடலாம், ரத்தம் வந்த அப்படியே இருக்குது. அவங்களும் ரத்தத்தை எடுத்து செக் பண்ணிக்கினே இருக்கிறாங்க, என்னன்னு கண்டுபிடிக்கவே முடியல. திரும்ப அங்கே கொஞ்ச நாள் என்னோட காசு இருக்கிற வரைக்கும் வச்சிருந்தாங்க. அங்கேருந்து திரும்ப இட்டுன்னு வந்துட்டாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த பேரு ஒரு அம்மா சொன்னாங்க, தம்பி நீ சர்ச்சுக்கு போ, அந்த ஏசப்பாவோட பொண்ணா உன்னை சுகம் தருவாரு அப்படின்னு சொன்னாங்க.
சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தூக்கின்னு போனாங்க. ஏசு கோயிலுக்கு தூக்கின்னு போய் அங்கே போய் ஜெபம் பண்ண பேர், இது போல உனக்கு வச்சுட்டு இருக்குதுப்பா, மூணு ஏவல் உன்னை உன்னை விட்டு வச்சுக்கிறாங்க உன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன பேர் தான் அப்புறம் நாங்கள் நம்பினோம். அதுக்கு பிற்பாடு மணி ஆறு மணி ஆச்சுன்னா எங்கள் வீடு பத்தி எரியும், தானாகவே வீடு பத்தி எரியும். அந்தந்த மூலையில் நாங்கள் தண்ணி ஊற்றி அமுச்சிக்கினே இருப்பாங்க. ஆனால் என்னால் எழுந்து நடக்க முடியாது. அப்புறம் காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் எரியும், சாயங்காலம் எட்டு ஆறு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் எரியும். இதே போல் இருந்தது. அப்புறம் சர்ச்சுக்கு போய் அந்த இடத்த ஜெபம் பண்ணவோம், பாஸ்டர் வந்து வீட்டில் ஜெபம் பண்ணுவோம் நாங்கள் ஆரம்பித்தோம். கர்த்தர் எங்களுக்கு விடுதலை கொடுத்தார். இப்போ சந்தோஷத்தோடு இருக்கிறேன். ஹாஸ்பிட்டல் அம்மா பணம் செலவாச்சு, சுகமாங்க. கர்த்தர் உங்களுக்கும் விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம்.
அருமையான சகோதரனுடைய சாட்சியை கேட்டீங்க. வண்டு அடித்தது என்று ஹாஸ்பிட்டலுக்கு போனாரு. அங்கங்க கால்களில துவாரம் போல இடப்பட்டு சீழும் தண்ணீரும் வந்தது. எத்தனையோ முறை அவருடைய ரத்தத்தை பரிசோதித்து பார்த்தோம், மருத்துவர்கள் ஒன்றுமில்லை, இது என்ன வியாதி என்று கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க. காரணம், அவருக்கு விரோதமாய் செய்வினை. அவருக்கு அவர் இருந்த அருகாமையில் இருக்கிற சபைக்கு போனாங்க, ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் அந்த எல்லா மாந்திரிக கட்டிலிருந்து விடுதலையாக்கினார். இப்போது குடும்பமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் மாறுதலை உண்டு பண்ணுவார். இந்த ஆண்டவரே உங்கள் வாழ்க்கையிலே விசுவாசித்து, ஆண்டவரே சாட்சியை கேட்டமே, மாந்திரிகத்திலே மருத்துவரால கைவிடப்பட்டு அருமையான இந்த சகோதரனுக்கு சுகம் கொடுத்தீங்களே, எங்களுக்கும் சுகம் தருவீரா என்று இந்த ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி இந்த மாலை வேளையில கூப்பிடுவீர்களானா கர்த்தர் உங்களுக்கும் மாறுதல் செய்கிற தேவன். ஆகவே வாருங்கள், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இது போல எண்ணற்ற நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் செய்திருக்கிறார். வாருங்கள், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உன்னை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னை.